ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு தக்காளி இஞ்சி சட்னி தாங்க. இட்லி தோசையோடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஒரு அஞ்சே நிமிஷத்தில் இந்த சட்னி செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு உளுந்தம்பருப்பு லைட்டாக கலர் மாதிரி வரணுங்க. அது அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு லைட்டாக வறுபட்டதுக்கப்புறமா காரத்துக்காக நாலு வரமிளகா சேர்த்துருக்கேன். இது நல்லா காரமான மிளகா. உங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இன்னும் கூட குறைய சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கிறேங்க. பொடி பொடியாக நறுக்கிட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா வதங்கட்டுங்க. இதிலேயே பழுத்த தக்காளியாக மூணு தக்காளி பழம் எடுத்துருக்கேங்க, சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி பழம் நல்லா குழஞ்சி வெந்து வரணுங்க. அதளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு இது கூடவே ஒரு சின்ன கோழி குண்டு அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு லிட்டை போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்ப்போங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா குழைவாக தக்காளியெல்லாம் இருக்க தோலெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருங்க. ஒரு இதை நல்லா நசுக்கி விட்டுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸான பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோங்க. அவ்வளோதாங்க, சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோங்க. கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டிட்டோம்னா அவ்வளோதாங்க, சட்னி ரெடி ஆயிடுச்சு. நல்லா இட்லி தோசையோடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க இந்த சட்னி. டக்குன்னு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நம்ம சேனலில் நிறைய சட்னி ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கோங்க. ப்ளேலிஸ்ட்டில் லிங்க் இருக்குங்க, போய் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Bye friends.